வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பத்தின ஃபீட்பேக்கை தான் நம்ம இப்போ கஸ்டமர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கடுத்து நம்ம அந்த மோட்டரையும் போட்டு தண்ணி எப்படி இருக்குதுன்னே பார்க்கலாம். இது வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாலேஷன் பண்ணது. எல்லாரும் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி பழைய இன்ஸ்டாலேஷன் வீடியோ இருந்தால் எதுவும் எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால இந்த இன்ஸ்டாலேஷன் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இப்போ இதை மாட்டி எவ்வளோ நாள் ஆகுது?
2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் ஓடிக்கிருக்கு.
3-4 வருஷம் ஓடிட்டு இருக்கு.
ஆமாம், ஓடிக்கிருக்கு.
இதனால இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி விவசாயம் பார்த்துட்டு இருந்தீங்க?
விவசாயம் ஆயில் மோட்ரு போட்டு டீசல் போட்டு ஓட்டிக்கிருந்தேன். 1 லிட்டரு 100 ரூபா ஓட்டி. அந்த ஆயில் மோட்ரு இருக்கு பாருங்க, ஆயில் மோட்ரு இருக்கு.
அந்த சைடு ஃபுல்லாக ஆயில் மோட்டர் தான் வச்சிருக்கீங்க. சரி சரி.
இப்போ இது போட்டதுலேருந்து பரவாயில்ல, ஒரு அளவுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் மாட்டுக்கு ஓட்டி தனியாக பாய்ச்சிக்கிருக்கோம்.
சரி, இதுல வந்து எப்படி நல்லா ஓடுதா உங்களுக்கு? வந்து அது போக வந்து எதுவும் சர்வீஸ் கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்கா?
சர்வீஸ்லாம் இல்லை. ஒரு டைம் இந்த மோட்ரு மட்டும் ரேஷன் இது சொல்லு அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து சரின்றாங்க.
சரி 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 சரி.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இப்போ இது போட்டது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கா?
புரோஜனம் நல்லா இருக்கு.
ஒரு நார்மலா நம்ம விவசாயி வந்து இது சோலார் போடலாமா?
சோலார் உறுதியாக போடலாம் போடலாம்.
போடலாம். ஆயில் மோட்டர் வச்சு
இந்த இது ஆயில் மோட்டரை வச்சு ஓட்டுற காட்டி இது ஓடுறது ரொம்ப நல்லது நல்லது.
ரொம்ப நல்லது என்ன? சரிங்க சரிங்க. இதுதான் டிரைவ் பாக்ஸ் என்ன? இதுதான் டிரைவ் பாக்ஸ். இப்போ நம்ம அந்த கிணத்து மோட்டர் போட்டு விடுங்களேன், பார்ப்போம் எவ்வளவு தண்ணி வருதுன்னு பார்ப்போம்.
சரி, இந்த போடு. இது ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும்.
போடுங்க போடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 3 HP தண்ணி.
ஆமாம்
இவ்வளவு தண்ணி இப்போ வந்துகிட்டு இருக்கு. அது போக இன்னொரு இடத்துல தண்ணி போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த தண்ணி உங்களுக்கு நேரடி பாசனத்துக்கு போதுமானதா இருக்கா?
நேரடி பாய்ச்சது போதுமானது. இந்த தண்ணி நல்லாவே இருக்கு.
சரிங்க சரிங்க சரி.
நல்லா கரண்ட் மோட்ரு மாதிரியே ஓடுது ஓடுது ஓடுது.
கரண்ட் மோட்டர் மாதிரியே ஓடுது, கரண்டே தேவையில்லை.
கரண்ட் தேவையில்லை.
சரிங்க. இதே மாதிரி தண்ணி இன்னொரு இடத்துலயும் போய்கிட்டு இருக்கு, அங்கேயும் போய்கிட்டு இருக்கு.
இன்னொரு இடத்துல அந்த அங்கேயும் போய்க்கிருக்கு.
இது வந்து கிணத்துல இருந்து எடுத்து வரோம் அவுட்புட்டு.
ஆமாம்,
ஸோ உங்க இடங்கள்ல இதே மாதிரி சோலார் வாட்டர் பம்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் சோலார் வாட்டர் பம்ப் நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸ்ட்ரக்சர்லாம் பாத்தீங்கன்னா நல்ல உயரமான ஸ்ட்ரக்சரை போட்டு இடி தாங்கி இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு வந்து.
இதில் இந்த வெள்ளாமையெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் எடுத்து போடுங்க. இந்த தக்காளியெல்லாம் நட்டிருக்கோம்,
இதெல்லாம் அவங்க இப்போ விவசாயம் பார்த்துட்டு இருக்கு. இந்த தக்காளி,
விவசாயம் பார்த்துக்கு இருக்கோம். தக்காளி, தென்னை, சீமப்புல்.
தென்னை, சீமை புல்லு எல்லாமே இப்போ இந்த விவசாய இடத்துலதான் இந்த சோலார் மோட்டர் வச்சு தான் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ நல்ல முறையில விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நல்ல முறையில சோலார் அமைச்சு கொடுத்துருக்குங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அவங்களும் நல்ல முறையில பயன்படுத்துறாங்க. நீங்களும் உங்க விவசாய இடங்கள்ல வந்து நல்ல முறையில சோலார் மோட்டர் அமைச்சு விவசாயத்தை பாருங்க. கண்டிப்பா ஆயில் மோட்டருக்கு பதிலாக சோலார் மோட்டர் போட்டுக்கோங்க. எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்க இடங்களுக்கு நேரடியா விசிட் பண்ண வரோம். இது இடம் பேர் என்ன அண்ணாச்சி?
இது வந்து தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி தாலுகா, கடமலை மயில ஒன்றியம், தங்கமால்வரம் பஞ்சாயத்து, வாய்க்கால்பாறை கிராமம்.
ஆ ஆ சரி சரி. வாய்க்கால் பாறை கிராமம்.
ஆமாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you friends.